இருபத்தி எட்டு லட்ச ரூபாயில ஒரு வீடு ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. இந்த வீடு வந்து பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில தானுங்க இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட்ல வடக்கு வாசல் சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. மொத்தம் வந்து இந்த பில்டிங் வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃபெசிலிட்டிஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது முன்னாடி பார்த்துக்கோங்க, ஒரு கார் பார்க்கிங்கு. நிறைய வீடுகளில் வந்து கார் பார்க்கிங்கே வச்சு கட்டுறது கிடையாது, காரை கொண்டு போய் வெளியில் நிறுத்திட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஹாலு, ஹால் வந்து உள்ளே போனோம்னா அப்படியே வந்துட்டு ஒரு கிச்சனுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்க, எல்லாம் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி நல்லா பல பலன்னு ஜம்முன்னு வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மொதல் பெட்ரூமு, இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. அப்படியே ஒட்டியே பக்கத்தாலேயே வந்து அட்டாச் பாத்ரூம்னு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அப்படியே நேராக வெளியே இந்த சைடு வந்துட்டோம் அப்படின்னா ரெண்டாவது பெட்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வராது. மொத்தம் ஆக மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க இந்த வீட்டுக்குள்ள. யாராவது பொள்ளாச்சியில் வந்து ஒரு அளவு பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட்டாங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வடக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வச்சிருக்காங்க. அப்படியே வந்து சைடில் மேலே ஒர்க் வந்து படிக்கட்டு வச்சிருக்காங்க. கன்னி மூலையில் வாஸ்து பிரகாரம் வந்து தண்ணி டேங்க் வச்சிருக்காங்க. ஜல மூலையில் வந்து போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி வந்தால் வெளியே வந்து தண்ணி தொட்டியும் கட்டி வச்சிருக்காங்க. இவ்வளோ வசதியோட இருக்கிற இந்த வீட்டோட பிரைஸ் மொத்தமாகவே சேர்ந்து இருபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. பிடிச்சுன்னா வீடியோவில் ஃபோன் நம்பர் கூப்பிடுங்க, அனுசரிச்சு பேசி முடிச்சிடலாம்.